பிதாவை ஒருவனும் எப்படி இருப்பார்? நான் கேட்டேன், ஆண்டவரே, 3 தடவை உங்களை இயேசுவை பார்த்துருக்கேன், உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து அவங்களை கட்டி பிடிக்க யாருன்னு கண்டுபிடிக்க தெரியும், பிதா எப்படி இருப்பாருன்னு கேட்டேன். நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள், எப்படி இருப்பார் பிதா? ஆ? அப்புறம் திடீர்னு என்னிலும் பிதா பெரியவர்ன்றாரு, நானும் பிதா ஒன்றுன்றாரு. பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்காருல்ல, இவர் வலது பாசத்தில் உட்கார்ந்துருக்காராம். அவர் எப்படி உட்கார்ந்துருப்பார், எப்படி இருப்பார்? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? யாருக்குமே தைரியமாக சொல்ல மாட்டீங்க.
தமது சாயலாக, நம்மை போல தமது சாயலாகவே தான் படைத்தார்.
உங்க மாதிரி 6 அடியில் இருப்பாரா?
அவருடைய சாயலை நம்மளை படைச்சிருக்கிறார்.
என்ன சைஸ் இருப்பார்? ஓகே. இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமம் 3:8 படிச்சு பாருன்னாரு. கிங் ஜேம்ஸ் பைபிள் யாராவது வச்சிருக்கீங்களா? நான் வேணா சொல்றேன். ஓகே, பிதா யார் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகே, 3:8 பாருங்க.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
தேவனாகிய கர்த்தருடைய சத்தம் அப்படின்னா என்ன?
சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
காஞ்சி போன இலையில் நடக்கிற கரமுரன் சத்தம், அப்புறம் குச்சியெல்லாம் இருக்கும் அதை உடையிற சத்தம், சத்தம்னு போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்லையும் கிங் ஜேம்ஸ் பைபிளை தவிர எல்லாம் the sound of the லார்ட்னு போட்டிருக்கு. சவுண்ட். கிங் ஜேம்ஸ் மாத்திரம் ராஜாவாகிய ஜேம்ஸ் 1611, 1611ஆம் வருஷம் 70 ஸ்காலர் வச்சு ராஜா கட்டளையில் டிரான்ஸ்லேட் பண்ணது கிங் ஜேம்ஸ். அதில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? நல்லா கவனிங்க. சத்தம் தமிழில் அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன தெரியுமா கிங் ஜேம்ஸில் போட்டிருக்கு? The sound of the Lord walking தானே, தேவனுடைய சத்தம் தானே போட்டிருக்கு. என்ஐவிலையும் sound, New King James sound.
உலாவுகிற.
King ஜேம்ஸில் என்ன தெரியுமா போட்டிருக்கு?
ஓகே, கிங் ஜேம்ஸ் பைபிள் அவர் அங்கே பார்க்குறாரு, அவர் கவனிச்சா நல்லா இருக்கும். ஹலோ பாஸ்டர் கெனத். ஃபாதர் எப்படி இருப்பாருன்னா, ஜெனிசிஸ் 3:8 கிங் ஜேம்ஸில் கிளியராக இருக்கு. The sound of the Lord இல்லை, the voice of the Lord walking. தமிழ்ல என்ன சொல்றது?
கர்த்தருடைய சத்தத்தை அவர்
சத்தம் தப்பு, சவுண்டு. கிச்சனில் என்ன சத்தம்னா டம்ளர் விழுந்துச்சு. கிச்சனில் என்ன வாய்ஸ் நான் சொல்லுவாங்க, ஆள் இருந்தால் தான் வாய்ஸ், ஆள் இல்லைன்னா எல்லாம் நாய்ஸ். ரோட்டில் என்ன நாய்ஸ் தானே கேட்பீங்க, அது கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இது எல்லாம் நாய்ஸ். ஒன்றே ஒன்று தான் voice. The voice of the one crying in the wilderness சொன்னார். அது தமிழில் எப்படி போட்டிருக்கு?
வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம்.
சத்தம், சவுண்டு, துனி, பேசும் துனி. தெரியல சரியா தமிழ். The voice of the Lord walking என்ன தெரியுமா? Voice comes from the word. வார்த்தையிலிருந்து வர்றது தான் வாய்ஸ். பாஸ்டர் குருதாஸ் அங்கே பக்கத்தில் அப்படி பேசும்போது, பாஸ்டர் குருதாஸ் வாய்ஸ் கேட்குதே, எங்கே இருக்காரு? அவர் கேட் டோருக்கு வெளியே இருக்கார். வாய்ஸ் வந்து வேர்ட்லேருந்து வரதான் voice. So the voice of the Lord வாக்கிங்னா the word of the Lord was walking. அதனால யாரும் பார்க்க முடியல. பிதா எங்க இருக்காரு? உங்க கையில் இருக்காருப்பா. ஆதியில அந்த வார்த்தை, அது குமாரன், அந்த வார்த்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி. 3 ஃபங்க்ஷன்ஸ். அமோஸ், இந்த பெரஷித் ஷீட் இருக்கா? ஆ, இருக்கா? பெரஷித். ஓகே, படிக்கலாம். அரை மணி நேரம் டெய்லி. அவர் நம்பர் எழுதிக்க, கூப்பிடுங்க. 705 73 122 77. 705 73 122 77. அவர் லட்சக்கணக்கான ஆளுக்கு உலகம் முழுவதும் டீச் பண்ணியிருக்கார். வால்டர், பாஸ்டர் வால்டர் மும்பையில் இருக்கார்.
ஃப்ரீ. நான் அவர் ஃப்ரெண்டு, என்னுடைய ஜூம் கிளாஸ் வந்தார், ராப்ஷர் கிளாஸில். ஸோ ஏன் ஹீப்ரு? எல்லா பாஸ்டரும் கொஞ்சம் ஹீப்ரு தெரிஞ்சுக்கணும். அதாவது ஹீப்ரு தான் தேவனுடைய பாஷை தெரியுமா? எப்படி நிரூபிப்பீங்க? பாபேல் கோபுரம் வரைக்கும் எபிரேய பாஷை. 11ஆம் அதிகாரம் ஆதியாகமம். ஓ, ஓகே, ரொம்ப சின்னதாக இருக்கா? பெரஷித் தானே?
நம்பர் 4 ஸ்லைட்.
இல்லை இல்லை, ஆல்பபெட்லேயே வருமே பெருசு, அது இல்லையா? பெருசாக தெரியாது எங்கள் கண்ணுக்கு. பெருசாக வருமே ஒரு ஷீட்டு இருக்கா? ஸோ ஆதியாகமம் துவங்கி பாபேல் கோபுரம் வரைக்கும் எபிரேய பாஷை. 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிங்க.
அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது.
அந்த பாஷை எபிரேய பாஷை. அப்புறம்
அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுது தாங்கள் செய்ய நினைத்தும் ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார்.
நம்ம பேசுகிற பாஷை எல்லாம் என்ன பாஷை?
தாறுமாறான பாஷை.
எபிரேய பாஷையை தவிர எல்லாம் தாறுமாறான பாஷை. நம்ம பிதா பேசுகிற பாஷை இயேசு குமாரன் எபிரேய பாஷை. அப்பா பாஷை கொஞ்சம் தெரியாம அவர் என்ன சொன்னார்னு எப்படி அர்த்தம் கண்டுபிடிக்க முடியும்? கஷ்டம். அதனால எல்லாம் எபிரேய படிச்சுங்க. Okay, easy. ஒரே வாரம் அரை மணி நேரம் டெய்லி. பாஸ்டர் வால்டர் அங்கேருந்து சொல்லி கொடுப்பார் பாம்பேலேருந்து. Free. Okay okay, then what is Bereshit போட்டிங்களா? ஆ, ரைட். பெரஷித் அந்த பக்கத்துலேருந்து படிக்கிறது. பெத்து ரெஷ் ஆலஃப் இயேசு பிதா குமாரன் பரிசுத்தாவி எல்லாமே அவர்தான். என்னை கண்டவன் பிதாவை கண்டவனாரு. ஆமென். வார்த்தை மாம்சமாச்சு. அதனால நாங்கள் ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே பைபிளுக்கு மேலே எதுவுமே வைக்க மாட்டோம். பேனா, கண்ணாடி, சில பேர் கண்ணாடி வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபு அப்படி சோஃபாவில் சாகும்போது பைபிள் இருக்குது, அது எடுத்துருங்கன்னுவாங்க. தான் பிதா எல்லாம் இதில் இருக்குது. ஆண்டவருடைய வருகை. ஆமென்.
கையில் பிதா, இருதயத்தில் குமாரன், வாயில பரிசுத்தாவி. யோவான் 6:63 படிங்க. யோவான் 6:63. நான் பேசும் வார்த்தை ஆவியாகும். ஸோ உங்கள் வாயில பேசுது பரிசுத்தமான வார்த்தையான பரிசுத்தாவி பேசுகிறார். நாலு பேரை திட்டுறீங்கன்னா அது வேற ஆவி. யாரையா குறை சொன்னால் அது வேற ஆவி. பரிசுத்த ஆவி தான் ஜீவன் கொடுக்குது. நான் பேசும் வார்த்தை ஆவியும் ஜீவனும். இன்னைக்கு நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நேற்று வரைக்கும் பேசினதனுடைய முடிவு. The word I speak, they are spirit and then it becomes your life. Amen. அதனால தான் பரலோகத்தில் மத்தேயு 12:36 சொல்லியிருக்கு, மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு நாத்து வீணான வார்த்தைக்கு தான் கணக்கு. நீ எவ்வளோ உனக்கு கொஞ்சம் வருமானம், இத்தனை பில்டிங் கட்டின, ஏன் ஏரோப்ளேன் வாங்கின, ஏன் கார் வாங்கின, அதெல்லாம் கேட்க மாட்டார். அதெல்லாம் பூமியில முடிஞ்சிடும். நல்ல வழியில் வந்தால் ஆசீர்வாதம், இல்லைன்னா இங்கேயே முடிஞ்சிடும். அங்கே வந்தால் வார்த்தைக்கு தான் கணக்கு கொடுக்கணும். ஏன் தெரியுமா? அவர் கிரியேஷனில் எதுக்குமே பேசக்கூடாத வல்லமை நம்ம கொடுத்துருக்காரு, மனுஷனுக்கு தான். ஆமென். இந்த மனுஷன் உலகத்தையே ஹீப்ரு 11:3 எபிரேயர் 11:3, through faith we understand the worlds were framed by word of God. Framed அப்படின்னா ஃப்ரேம் ஒர்க். கார் அசம்பிளி லைனில் ஃபஸ்ட்டு ஃப்ரேம் ஒர்க் வரும், அப்புறம் தான் சீட் போடுவாங்க, அப்புறம் இன்ஜின் போய் வைப்பாங்க, அப்புறம் டயர். அதெல்லாம் நம்ம வேலை. இந்த உலகத்தில் ஃப்ரேம் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காரு. மரம், கல், மண். இந்த வீடு கட்டுறது நம்ம வேலை. அவன் கார் செய்யறது நம்ம வேலை. அவன் நீங்களும் அவரும் சேர்ந்து தான் together creator. We are a co creator, துணை சிருஷ்டிகர். நம்ம எதுவும் எதுவும் சிருஷ்டிக்காது. ஆமென். ஆகையால் நாம் அவரை போல உண்டாக்கப்பட்டோம், அவருடைய சாயலாக இருக்கிறோம். இப்போ I am that I am நான் ஒன்று சொல்கிறேன், சின்னதாக கொஞ்ச நேரம் பேசிட்டு மெயின் மெசேஜ் போகிறேன்.
எனக்கு 82 நடக்குது தமிழில், இங்கிலீஷில் 82 ஓடுது. I'm running 82. அதனால தான் நான் நடக்கிறதுல வேகமாக போவேன் எப்போவுமே. குச்சை வச்சுக்கிட்டு இல்லை, கண்ணாடி போடல. நான் என் முடியை பார்த்து தினம் சொல்வேன், நான் சொல்கிற வரைக்கும் குதிக்கக்கூடாதுன்னு. நீங்கள் பேசுங்க, அத்தி மரத்துக்கு பேசலாம், மலைக்கு பேசலாம், முடிக்கு பேசலாம். ஆமென். 81 வயது முடிஞ்சு 82, இது வரைக்கும் தலைவலி வந்ததில்லை. 15 வயசில் வந்துச்சு. ஏன்னா வெயிலில் விளையாடினேன் கிரிக்கெட்டு, தலைவலி வந்துச்சு. ஏன்?